கடந்த சில நாட்களாவே உதயநிதி ஸ்டாலினை நம்மளால பார்க்கவே முடியல. எங்கன்னு தேடி பார்த்தா உதயநிதி ஸ்டாலினுக்கு உடல்நல குறைவு இருந்ததாலும் மருத்துவர் வந்து எப்பா இப்போதைக்கு எந்த வேலையும் பெருசா பண்ணாதுங்க, கொஞ்சம் பெட் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு அறிவுறுத்தியதாலும் உதயநிதி அவர்கள் கொஞ்ச நாளா பார்க்கவே முடியல. எந்த பிரஸ் மீட்டும் இல்லை, எந்த அரசு நிகழ்ச்சியிலையும் இல்லை, ஆளை பார்க்கவே முடியல. ஆனா இன்னைக்கு உதயநிதி அவர்கள் அரசு நிகழ்வுல கலந்துக்கிட்டாரு. இப்ப எதுக்கு உதயநிதியை பத்தி பேசுறேன் அப்படின்னு தானே பாக்குறீங்க. அண்ணாமலை என்னைக்கு கேள்வி கேட்டாரோ, என்னைக்கு பல சந்தேகங்களை எழுப்பினாரோ, அன்னையில இருந்து உதயநிதி கிட்ட இருந்தோ அல்லது மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட இருந்தோ, சரி அவங்க கிட்ட இருந்து தான் கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, at least R S Bharathi கிட்ட இருந்தாவது ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு பொதுமக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் கெடு விதிச்சிருந்தாரு, நாற்பத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த குணசேகரன் அப்படிங்கிற குற்றவாளி எந்த போலீஸ்காரங்கிட்ட பேசினா அப்படிங்கிற தகவலை நீங்க வெளியிடணும், அதை விசாரணைக்கு கொண்டு வரணும், விசாரணைக்கு கொண்டு வரலன்னா நான் பொதுமக்கள் மத்தியில வெளியிடுவேன் அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாப்ல. அதனாலதான் இந்த திமுகவை சார்ந்த உதயநிதியோ இல்லைன்னா முதலமைச்சரோ இல்லைன்னா ஆர் எஸ் பாரதியோ யாராவது ஒருத்தங்க ஒரு விளக்கம் தரமாட்டாங்களா அப்படின்னு பொதுமக்கள் பார்த்துட்டே இருக்க இப்போ வரைக்கும் யார் தரப்புல இருந்தோ விளக்கங்கள் வரல. இந்த நிலைமையில தான் திமுகவின் ஆதரவாளர்கள் சிலர் கொஞ்சம் உருட்டு உருட்டுனாங்க. என்ன உருட்டுனாங்க? எங்க உதயநிதி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இந்த நேரம் பார்த்து அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அவர் மட்டும் ஃபீல்டில் இருந்தார்னா இதுக்கு முன்னாடி அண்ணாமலையை ஓட விட்டுருப்பாரு அப்படின்னு கொஞ்சம் உருட்டுகள் உருட்டுனாங்க. சரி, அந்த உருட்டை நம்மளை என்னன்னு பார்த்துருவோமே, உதயநிதி வெளியே வந்த உடனே என்னத்தை பண்றாருன்னு பார்த்துருவோமே அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தா எதுவுமே செய்யல. வந்தாரு, ஒரு அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு, ரெண்டு மூணு போட்டோவை ட்விட்டர்ல அப்லோட் பண்ணாரு, போய்கிட்டே இருக்காரு. என்னதான்ப்பா நடக்குது? அண்ணாமலை அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாம நீங்க தயங்குவதை எங்களால புரிஞ்சிக்க முடியுது. நான் நேத்து சொன்ன அதே விஷயத்தை தான் இன்னைக்கு மறுபடியும் சொல்றேன். அண்ணாமலை அவர்களுக்கு நீங்க பதில் சொல்லாமல் ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டே இருக்கலாம் எத்தனை நாள்னாலும். ஆனா பொதுமக்களுக்கு நீங்க பதில் சொல்லாம இருக்கவே முடியாது. அண்ணாமலை கேட்ட அதே கேள்வியை விரைவில் பொதுமக்கள் கேட்க ஆரம்பிப்பார்கள். அது ஆட்சி மாற்றத்தை நோக்கித்தான் நகரும் அப்படின்னு நான் நூறு சதவீதம் நம்புறேன். நீங்க நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.